கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு மிகவும் நெருங்கிய ஒரு சகோதரி வேறு மதத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்க புதிதாக ரட்சிக்கப்பட்ட புதுசுல நடந்த ஒரு காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். அவங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல கர்த்தர் அவர்களோடு அதிக அதிகமா பேச ஆரம்பித்தார். நிறைய அவங்க வேத வசனங்களை வாசிக்க ஆரம்பிச்சாங்க. தாழ்மையை குறித்து கர்த்தர் அதிகமாக கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். இவங்க வந்து நல்ல ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட், சிறு வயதிலிருந்தே நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க. அதனால வீட்டில் நான் வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், ஏன்னா நான் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட்டு, நான் எதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கிறவங்க இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அதை ஒரு தாழ்வாக நினைச்ச ஒரு மனப்போக்கு அவங்களுக்குள்ள இருந்துச்சு. பெரிதாக ஆக அவங்களுக்குள்ள இந்த ஒரு எண்ணம் இன்னும் அதிகமாக அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால வீட்டில் எந்த வேலையும் செய்யறதில்ல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவங்க ரட்சிக்கப்படுறாங்க. ஆண்டவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அநேக டிவியில வர்ற நிகழ்ச்சிகள், கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு அதுல வந்து ஒரு போதகர் இப்படியாக சொல்லியிருக்கிறாரு, நீங்க தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்க, வீட்டுல வந்து வேலைகளை எல்லாம் நீங்க செய்யணும், தாழ்மையா ஆண்டவர் அப்படி செஞ்சார், இயேசு கிறிஸ்து அவங்க தகப்பனோடு சேர்ந்து வேலை செஞ்சாரு, நீங்களும் உங்களுடைய தாயோடு தகப்பனோடு சேர்ந்து வீட்டு வேலைகளை செய்ய பழகுங்கன்னு சொல்றத அவங்க கேட்டிருக்காங்க.
உடனே அவங்க வீட்டுல வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரே ஒரு காரியம் நெருடலாவே இருந்துச்சு. நான் எல்லா வேலையிலையும் செய்யறேன், ஆனா இந்த பாத்திரம் கழுவுற வேலையை மட்டும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த பாத்திரம் கழுவுற வேலையை மட்டும் அவங்க செய்யாம மத்த எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா நம்ம ஆவியானவர் பாருங்க, எதை நம்ம விடமாட்டோம்னு சொல்றோமோ அந்த இடத்த தான் டச் பண்ணுவாரு. பரிசுத்த ஆவியானவர் பேச ஆரம்பிக்கிறார், நீ போய் அந்த பாத்திரங்களை கழுவுன்னு சொல்லி. அப்போ இவங்களுக்கு அது மனசு இடம் கொடுக்கவே இல்லை. அந்த சமயத்துல ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறப்ப ஒரு கனவு காண்கிறாங்க. அவங்க வீட்டு சிங்க்ல பாத்திரம் கிடக்குது. அதை வந்து ஒரு வெள்ளை அங்கியை தரித்த ஒரு நபர் அப்படியே கழுவுறதை பாக்குறாரு. அவர் இயேசு கிறிஸ்துவே அங்க வந்து நின்று அந்த பாத்திரங்களை கழுவுறதை பார்த்த உடனே இவங்களுக்கு மனது ரொம்ப சங்கடப்பட்டு, ஐயோ நானு ஆண்டவரே அந்த பாத்திரத்தை விளக்குறப்ப நான் ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே காலையில எழுந்த உடனே அவங்க அந்த பாத்திரங்களை விளக்க ஆரம்பிச்சாங்களாம். இப்படி கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள மாற்ற ஆரம்பிச்சார். இன்றைக்கு சபையில கூட அவங்க அந்த பாத்திரங்களை விளக்க தயங்குறதே இல்லை. இன்றைக்கு நம்மளிடத்துல இப்படி தாழ்மையை நம்ம கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் பேசும் பொழுது நம்ம உடனடியாக கீழ்ப்படியலாம். ஆமீன்.